எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Chennai யில் இருக்கக்கூடிய வடபழனி வடபழனி பஸ் டிப்போ அப்படின்னா எல்லாருக்கும் தெரியுங்க. வடபழனி பஸ் டிப்போவுக்கு அடுத்து ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம்னு இருக்குங்க. அந்த ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து போரூர் செல்லக்கூடிய வழியில் ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய மெகா மார்ட்டுக்கு அடுத்து அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம். அதாவதுங்க ஒரே ஒரு பின்கோடு தான், ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிறது. வளசரவாக்கத்துக்கு அதே பின்கோடு தான், ஆழ்வார் திருநகருக்கும் அதே பின்கோடு தாங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இடம் வளசரவாக்கத்தில் தாங்க இருக்குது. வளசரவாக்கத்தில் காலி இடம், அருமையான காலி இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. அந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ், அதாவது லேண்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி. இந்த இடத்தோட டைமென்ஷன், அதாவது அந்த இடத்தோட நீள அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபதுங்க. அந்த இடத்தோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு, மொத்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்க. இந்த ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியும் பார்த்தீங்கன்னா Cmda Approved உள்ள Bank Loan எலிஜிபிலிட்டியோட காலி இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த இடம் இருக்கக்கூடிய ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா North Facing. அதாவது மக்களே, நம்மளுடைய பதிவில் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறோம், நம்ம அக்ரிமெண்ட் ஹோல்டர் ஹோல்டராக இருக்கட்டும், பவர் ஹோல்டராக இருக்கட்டும், அவங்களுடைய இடத்த வந்து நம்முடைய யூடியூப் சேனலில் பதிவில் வந்து போடுறது கிடையாதுங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த இடம் கூட பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஓனரோட ப்ராப்பர்ட்டி தாங்க. அதாவது இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு கோடியே எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூணு கோடியே எழுபது லட்ச ரூபா ஒரு கிரவுண்டோட ரேட்டு. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியோட விலை மூணு கோடியே எழுபது லட்ச ரூபா. அதாவது வளசரவாக்கம் ஏரியாவில் ஆழ்வார் திருநகருக்கும் வளசரவாக்கத்துக்கும் இடையில தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ஏரியாவில் ஒரு கிரவுண்டு காலி இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பதிவை பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து எங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்முடைய சேனலில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா தயவு செஞ்சு எங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. நீங்கள் இடம் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களுடைய ஸ்டாஃபை இடம் காட்டுறதுக்கு அனுப்பிச்சி விட்றோம். இடத்த காட்டுவாங்க, இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா டைரெக்டாக ஓனர் மீட்டிங் தரோம். ஓனர்கிட்டையே நீங்கள் நேராக உட்காந்து ரேட்டை வந்து பேசிக்கலாம். ஓனர் சொல்கிறதாங்க எப்போவுமே ஒவ்வொரு பதிவில் சொல்லிட்டு இருக்கிறோம். உடனடியாக முடிக்கக்கூடிய பையர்ஸ்க்கு வந்து நிச்சயமாக வந்து ரேட்டை வந்து குறைச்சி தரதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மூணு கோடியே எழுபது லட்ச ரூபா அப்படிங்கிற விலை வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. தாராளமாக ரேட்டை வந்து உட்காந்து பேசலாம். அதே மாதிரி ஃப்ளாட்ஸ் கட்டுறதா இருக்கட்டும், இண்டிவிஜுவல் வில்லா கட்டுறதுக்கு அருமையான இடங்க இது. ஏன்னா முப்பது அடி ரோடு அப்படிங்காட்டி ரோடு வந்து பெரிய ரோடாக இருந்தாவே அந்த ஏரியா வந்து நல்லா அமைதியாக இருக்கும். நல்ல டீசெண்டான ஏரியா தாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு தயவு செஞ்சு உடனடியாக உங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.